வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 986 405, second trial number 8 363 025. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 25/2/2025. இன்றைக்கி result 473 575. 575க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான மாஸ் வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ரெண்டு போர்டு நமக்கு பாஸ் ஆயிருக்கு. டபுள்ஸில் வந்ததுனால 5ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லையும் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு 5ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டு நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொன்னேன். 7ஆம் நம்பர் பி போர்ட்லேயே நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்துட்டாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் சரி, இன்றைக்கி 57 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. 75 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 3 டிஜிட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் போயிடுச்சு. எல்லாருமே வின் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஜஸ்ட்டில் தான் போயிடுச்சு. ஏன்னா டபுள்ஸில் வந்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. இல்லைனா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி 3 டிஜிட் வாங்கியிருப்போம். 575 result நான் 275ன்னு கொடுத்துருந்தேன். பிசி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 75 நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வச்சிட்டேன், அது மட்டும் தான் மிஸ்ஸு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கலாம் எல்லாருமே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். 575 இன்றைக்கி result. இதில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏபிபிசி எடுத்திருந்தாலும் சரி, இல்லை my target எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே 57 அப்படிங்கிற ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இங்கே 57ங்கிற ஒரு ஏபி அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். 75 அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். இங்கேயும் 75ங்கிற பிசி பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ரெண்டு செட்டு அழகாக உங்களுக்கு ஒரு ஏபியும் ஒரு பிசி வின்னிங் வந்திருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். 5 அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சைபரில் தான் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது சைபரோட பவர் 5ல் தான் மேட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். இன்றைக்கி 5ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு ரெண்டு டபுள் வந்து வந்ததுனால டபுள்ஸில் ஹிட் கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் 5 சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 575 ரிசல்ட்டுக்கு. 5ஆம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயும் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு, சி போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டு சி போர்டு ரெண்டு போர்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம் ஆல் போர்டில். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி 2 அதோட பவர் 7 கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். 575 தான் இன்றைக்கி result. இன்றைக்கி பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆயிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடணும், அப்படி இல்லைன்னா 3 டிஜிட் கிடைக்குன்னு சொன்னேன். 3 டிஜிட் இன்றைக்கி கிடைச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. இருந்தாலும் நம்ம பிசி பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி result பாருங்கள், 575 அடிச்சிருக்காங்க. நம்ம பாருங்கள் 275 கொடுத்துட்டோம். 75 வந்து பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வச்சிட்டேன். ஓகேங்களா, வந்தது 5ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்தனால நீங்கள் மிஸ் ஆயிடுச்சு.
ஒருவேளை இன்றைக்கி டபுள்ஸ் வரலன்னா ரெண்டாம் நம்பர் தான் வந்திருக்கும். அழகாக எல்லாருமே இன்றைக்கி 3 டிஜிட் அழகாக வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி வந்து டபுள்ஸில் அஞ்சாம் நம்பர் வந்ததுனால நமக்கு 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தான் இருந்துச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 26/2/2025 50-50 130 ட்ராக்குள்ள கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்தலாம். ஏ போல் சைபர் வந்து 21 நாள், 3 வந்து 12 நாள், 9 வந்து 11 நாள், 7 வந்து 9 நாள் ஆகுது. ஏ போர்டை பொறுத்தவரை ஒரு சைபர் அல்லது 9 நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 2 வந்து 39 நாள், 4 வந்து 25 நாள், சைபர் வந்து 17 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2 அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 51 நாள், 3 வந்து 44 நாள், 4 வந்து 18 நாள், 8 வந்து 9 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1 அல்லது 3 நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 57, 50, 52, 25, 75, 70, 72, 27, 0 5, 0 7, 0 2, 20, 00 22ன்னு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ இங்கே கொடுத்துருக்க நம்பரில் முக்கியமான நம்பர் இங்கே நான் கொடுத்துருக்கேன். 0 5 50 52 25 70 07 72 27 அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ அடிப்பாங்க. உங்களுக்கே தெரியும். 575 அடிச்சிருக்காங்க. அதனால் 5ஆம் நம்பர் எடுத்திருக்கேன், 7ஆம் நம்பர் எடுத்துருக்கிறேன். அடித்த நம்பர் ரிப்பீட் வரும், இல்லைனா வேறு இடத்துல வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். 5 அல்லது 7 கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் உள்ள வரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 575ன்னு அடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு 5ஆம் நம்பருக்கு ஒரு பவர் வந்து சைபர் அடிப்பாங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பர் அடிப்பாங்க. ஸோ எப்படியும் பவர் தான் மேட்ச் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி தான் கேம் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ பிசியில் நான் 02 கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா நீ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 257, 750, 752, 725, 275, 570, 572, 527, 705, 507, 702, 720, 700, 562 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் பண்ணலாம். நல்ல ஒரு 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஆக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருங்க. நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு ரெண்டு பேர் நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.